கதிர் குடும்பமும் ராஜி குடும்பமும் ஒன்று சேர போறதை பார்க்கறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். கோமதி வந்து வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியும் மீனாவை கூப்பிட்டு சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம பாண்டியன் செருப்பு போட மாட்டேன்னு சொன்னதுக்கு நீ எப்படி சிரிக்கலாம்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை பார்த்து டென்ஷன் ஆகிற செந்தில் வந்து மீனாவை கூப்பிட்டு தயவுசெய்து நீ இங்க இருக்காத, எங்கேயாவது போயிரு, நான் உன்னையெல்லாம் தேடி வர மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. கதிர் ராஜி கிட்ட எப்படி பிஹேவ் பண்றாரோ அதே மாதிரி தான் இங்க செந்திலும் மீனா கிட்ட பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. மீனா இருக்கிற நிலைமையை பாக்குறப்ப கண்டிப்பா வீட்டை விட்டு போயிருவாங்க தான் போல. ஏன்னா அந்த அளவுக்கு கோவமா வந்து செந்தில் மீனாவை திட்டிட்டு போயிருக்காரு. இன்னொரு பக்கம் ராஜி அவங்க வீட்டுல முத்துவேல் வந்து அவங்க அம்மா கிட்ட நீங்க சாப்பிடுறது தூங்குறதெல்லாம் இங்க இருந்துகிட்டு கடைசியில உங்க மகளுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாரு. இதை கேட்டு ராஜியோட பாட்டி ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. ஒழுங்கா இருக்கிறதுனா இங்க இருங்க, இல்லைன்னா உங்க மக வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி முத்துவேலும் சக்திவேலும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு பாட்டி பாவம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கோமதினால பிரிஞ்ச குடும்பம் ராஜினால தான் சேரப்போகுதுன்னு பாட்டி நம்பிக்கையா இருக்காங்க. ஆனா அதுக்கு இடையூறு பண்றது இந்த சக்திவேல் மட்டும் தான். ஏன்னா முத்துவேல் கூட அவங்க குடும்பத்துக்கு எதுவும் கெடுதல் பண்ணணும்னு நினைக்கிறது கிடையாது. கூடிய சீக்கிரமே பாண்டியனோட குடும்பமும் முத்துவேல் குடும்பமும் ஒண்ணு சேர்ந்து இந்த பாட்டியோட ஆசையை நிறைவேற்றினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.